சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி பார்க்க போகிற நம்ம ஆன்மீக தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தீர்த்த பொடி ரகசியம் தாங்க பார்க்க போகிறோம். தீர்த்த பொடி அப்படின்னு இந்த மளிகை கடையில் போய் கேட்டாவோ அல்லது பூஜை ஸ்டோரில் போய் கேட்டாவோ தருவாங்க. அந்த தீர்த்தப்பொடி வீட்டிலேயே செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பெண்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது தாங்க முக்கியம். அதில் வந்து இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, சிம்பிளான ஒரு நாலு பொருள் தாங்க. பச்சைக்கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், மஞ்சள் தூளுங்க. அப்படி இல்லாட்டி நம்மக்கிட்ட குங்குமப்பூ இருந்தால் அந்த குங்குமப்பூவும் கூட சேர்த்துக்கலாங்க. இது எல்லாம் போட்டு ஒரு அம்மிக்கல்லையோ ஒரு சிறிய உரல்லையோ போட்டு இடித்து சுத்தமாக ஆனால் தண்ணியில் போட்டு கலந்து ஒரு பஞ்ச பாத்திரத்துலையோ அல்லது பித்தளை பாத்திரத்துலையோ காப்பர் பாத்திரத்துலையோ போட்டு வச்சுக்கோங்க. அதாவது சில்வர் பாத்திரம் கண்டிப்பாக ஆகாதுங்க. சில்வர் பாத்திரம் வந்து இரும்பால் செய்யப்பட்டது, அதனால் அது வேண்டாங்க. இதில் வந்து பச்சை கற்பூரம் சிறிதளவு போட்டால் போதுங்க. மற்றது எல்லாமே வந்து இயற்கை மூலிகை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இது எல்லாமே வந்து இடித்து நம்ம எடுக்கும் போது ஒரு நல்ல ஒரு மனம் வருங்க. இப்போ பெண்கள் வந்து வீட்டில் வந்து குலதெய்வத்துக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமையில சொம்பில் தண்ணி வச்சு பழகியிருப்பீங்க இல்லைங்களா? அந்த மாதிரி சொம்பில் தண்ணி வைக்கும் போது இது ஒரு சிட்டிகை, இந்த ஒரு சிட்டிகை ஒரு தீர்த்தப்பொடி வந்து அதில் போட்டுருங்க. போட்டு வீட்டில் வச்சிங்க அப்படின்னா கெட்ட வைப்ரேஷன் எல்லாமே போய் நல்ல வைப்ரேஷன் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வருங்க. அது மட்டும் இல்லைங்க, காலை உணவுக்கு பின்னாடி இதை வந்து ஒரு உள்ளங்கையில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை குடிச்சிட்டு வரும்போது ஜீரண உறுப்புகள் வலிவடைஞ்சு உடம்பு வந்து நல்லா இருக்குன்னு கூட சொல்லுவாங்க. அதாவது இந்த தீர்த்தத்தை வந்து கையில் வச்சுட்டு நீங்கள் எந்த மந்திரம் சொல்லி, அதாவது மந்திரம் தெரிஞ்சவர்கள் நம்பிக்கை உள்ளவர்கள் வந்து மந்திரம் சொல்லி உன்னை வந்து ஆவகனம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருங்க. இந்த தீர்த்தத்தை வந்து கையில் வச்சுட்டு அந்த மந்திரத்தை சொல்லி அந்த தண்ணியை குடிச்சிட்டு உங்களுக்கு வேணும்னு வரத்தை கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பலன் உண்டுங்க. அது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த போ தீர்த்தப்பொடி வந்து புதுசாக தான் செஞ்சுக்கணுங்க. அதாவது தினமும் கூட நீங்கள் முடிஞ்சால் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நாங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமை வந்து நாங்கள் செய்கிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கவனமாக கேட்டுங்க, புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இதை ஓரளவுக்கு செஞ்சு ஒரு சின்ன டப்பாவில் போட்டு, அதாவது காற்று போகாத ஒரு டப்பாவில் போட்டு, ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு, ஏன் ஒரு கப்பூர் டப்பா இருந்தால் கூட அந்த கப்பூர் டப்பாவில் போட்டு நீங்கள் வந்து சேமித்து வச்சுட்டு நீங்கள் இதை அப்பப்போ வந்து நீங்கள் அந்த சொம்பில் தண்ணி வைக்கும் போது, குலதெய்வத்துக்கு தண்ணி வைக்கும் போது அதில் நீங்கள் இந்த பொடியை போட்டு போட்டு நீங்கள் வச்சுட்ருக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து குங்குமத்தோட கலந்து நெத்திலையும் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்போ திடீர்னு குழந்தைங்க வந்து வீட்டில் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் வந்து அடிக்கடி குழந்தைகள் அழுகுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குழந்தைக்கு வந்து ஒரு தீர்த்தமாக கூட இதை நீங்கள் வந்து தெளிக்கலாங்க. உடனே வந்து அந்த அழுகை நின்றும். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு கெட்ட கனவு வருது, தூங்கிட்டு இருக்கிறோம், நம்ம கெட்ட கனவாக வந்துடுச்சு அப்படின்ட்டு எந்திரிச்சு உட்காந்து சாமியை கும்பிட்டுட்டு இதை ஒரு கையில் ஊற்றி இந்த தண்ணியை குடிச்சிட்டு நீங்கள் படுத்தீங்க அப்படின்னா சுகமான தூக்கம் வருங்க. கண்டிப்பாக அதை நம்பிக்கை உள்ளவங்க செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக மாற்றம் வரும். இதுக்காக வந்து நீங்கள் பெருசாக அலைவெல்லாம் வேணாம், அங்கே போயிட்டு இங்கே போயிட்டு அதை பண்ணுற இதை பண்ணுற அப்படின்னு எதுவும் செய்ய வேணாம். இதை மட்டும் சிம்பிளாக செஞ்சு பாருங்க, நம்பிக்கையுள்ளவங்க செஞ்சு பாருங்க. நன்றி, வணக்கம். இந்த சேனல் பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் எளிமையான பரிகாரங்கள் வந்து அதிகமாக நாங்கள் போடுறதுக்கு எங்களுக்கும் ஒரு வாய்ப்பாக கிடைக்கும். உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ரொம்ப நன்றி. நான் உங்கள் Karuvandu Karuppasamy. வணக்கம்.